Newborn puppy care first few weeks பப்பியோட life ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, சரியான நேரத்தில் ஃபீட் பண்ணுறது, அவங்கள வாமாக வச்சுக்கிறது, அப்புறம் அவங்களோட சோஷியல் ஸ்கில்லை டெவலப் பண்ணுறது. ஃபஸ்ட்டாக பார்க்குறது பப்பியோட ஃபீட் தான். பப்பிக்கு தேவையான எல்லாம் மதரோட மில்க்லேருந்து ஃபஸ்ட்டு 4 வீக்ஸ்க்கு எல்லா நியூட்ரிஷனும் அந்த பப்பிக்கு கிடச்சிரும். அப்புறம் பப்பிக்கு 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் ஃபீட் பண்ணணும் அந்த ஃபஸ்ட்டு வீக்கில். ஆப்வியஸாக பப்பீஸ் அந்த வீக்கில் நல்லா வளர ஆரம்பிப்பாங்க. ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் இந்த ஃபீடிங் இன்டர்வல் கொஞ்சம் லாங் ஆகலாம். ஏன்னா அடிக்கடி ஃபீட் பண்ண தேவையில்லை. இதில் ரொம்ப கவனிக்க வேண்டியது என்னென்னா, உங்கள் பப்பீஸ் ஆர்ஃபனாக இருந்தால், அதாவது அம்மா இல்லைன்னா இந்த ஃபீட் பண்ணுற இன்டர்வல் சேஞ்ச் ஆகும். நீங்கள் ஒரு நல்ல வெட்டினரி டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபீடிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். எவ்வளோ இன்டர்வல் இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நியூட்ரியன்ஸ் என்னெல்லாம் பப்பிக்கு தேவைப்படுன்றதையும் வெட்டினரி டாக்டர் மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பப்பீஸை ஹார்ம் பண்ணவே கூடாது ஃபீட் பண்ணுறன்ற பேரில். ஏன்னா பப்பீஸ் வந்து ரொம்ப சின்ன வாயாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபீடிங் பாட்டிலோ இல்லை சிரிஞ்சோ வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஃபீட் பண்ண வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டு எப்படி ஃபீட் பண்ணணுன்றதையும் தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபீட் பண்ண ஆரம்பிங்க. பப்பீஸ் பிறந்து 4 வீக்ஸுக்கு அப்புறம் நீங்கள் சாலிட் ஃபுட் கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டாக்ஸை, அதாவது பப்பீஸை வார்மாக வச்சுக்கணும். மதரோட கதகதப்பில் இருக்கிற மாதிரி நம்ம பிளாங்கெட்டெல்லாம் போத்தி விடணும், இல்லைன்னா பிளாங்கெட்டில் வைக்கணும். பப்பீஸை அப்படியும் வார்ம் பத்தலைன்னா, அவங்க ரொம்ப குளிராக ஷிவரிங்காக ஃபீல் பண்ணுறாங்கன்னா மைல்டாக தண்ணியை சூடு பண்ணி வாட்டர் பாட்டிலில் ஃபில் பண்ணி அந்த பப்பீஸ் பக்கத்தில் நீங்கள் வச்சிடலாம். பப்பீஸுக்கு ஹைப்போதெர்மியா ப்ராப்ளம் வராமல் இதன் மூலயமா நம்ம பாதுகாக்கலாம். ஃபீட் பண்ணுறதும் வார்மாக வச்சுக்கிறதும் இம்பார்ட்டன்ட் மாதிரி சோஷியல் ஸ்கில்ஸை டெவலப் பண்ண வைக்கிறதும் ரொம்பவே இந்த ஸ்டேஜில் இம்பார்ட்டன்ட். முதல் 2 வாரத்துக்கு பப்பீஸை ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவே கவனமாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். அவங்கள தூக்கிறது வைக்கிறது எல்லாமே. பப்பி அவங்க அம்மா கூட ரொம்பவே அட்டாச்சாக இருக்கும். அதோட கூட பிரதர் சிஸ்டர்ஸ் கூடவும் முதல் ஃபஸ்ட்டு 4 வீக்ஸ்லலாம் பப்பீஸ் மதர் கூட இருக்கும்போது அந்த மதர் ரொம்ப உன்னிப்பாக ஒவ்வொரு பப்பியையும் கவனமாக பார்த்துக்கும். அதனால் பப்பீஸை நல்ல மதர் கூடவே வச்சு நம்ம பார்த்துக்கணும். ஸோ that mothers வந்து பப்பீஸை எல்லாம் ஒன்றா நல்லா மிங்கிள் ஆகி சோஷியல் டெவலப்மெண்ட் வளர்த்துப்பாங்க. அடுத்ததாக பப்பீஸை வெட்டினரி டாக்டர்கிட்ட 6 வீக்ஸ் அப்புறமா நீங்கள் கொண்டு போய் காமிக்கலாம். ஸோ that பப்பியோட ஹெல்த் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் இம்மீடியட்டாக வெட்டினரி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும். சில விஷயங்களில் நீங்கள் பப்பீஸ் கிட்ட கவனிக்க வேண்டியது என்னென்னா, பசி இல்லாமல் இருக்கிறது, வெயிட் கெயின் பண்ணாமல் இருக்கிறது, அடிக்கடி வாமிட் பண்ணுறது, அதுக்கப்புறமா வயிற்றுப்போக்கு, காஃப் பண்ணாலோ, அதுக்கப்புறமா வந்து வீசிங் ப்ராப்ளம் இருந்தாலோ, அதுக்கப்புறம் ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி, அதாவது மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்பட்டாலோ, இல்லை எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருந்தாலும், கம்ஸ் எல்லாம் வந்து வெளிரி போயிருந்தாலும், ஏதாவது இதில் ஒரு பிரச்சனை இருந்தாலும் இம்மிடியட்டாக வெட்டினரி டாக்டரை பாருங்கள். எஸ்பெஷலி பப்பீஸை ஃபஸ்ட்டு 4 வீக்ஸ் வந்து ரொம்பவே கவனமாக பார்த்துக்கணும் நம்ம. அதுக்கப்புறமா வெட்டினரி டாக்டர்கிட்ட நம்ம ரெகுலர் செக்கப்புக்கு கூட்டிகிட்டு போகலாம். ஸோ இதிலேருந்து ஒரு நல்ல பப்பி கேர் உங்களுக்கு கிடச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எங்கள் சேனலை யாராவது ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.